ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily_viyagappan ஆடியோ நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily_viyagappan ஆடியோ நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. முந்தைய அத்தியாயங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அமேசான்ல கதை படிக்க நினைக்கிறவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேளுங்க.
அத்தியாயம் ஆறு. விஜித் ekalaivan வீட்டிற்கு வந்த திலகனும் சரவணனும் அதன் பிரம்மாண்டத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தங்கள் மொத்த வீடும் இங்கிருக்கும் ஒரு அறையின் அளவுதான் இருக்கும் என்று அவர்கள் மனது கூறிக்கொண்டது. இருவரையும் சில நிமிடம் காத்திருக்க வைத்த பின்னே விஜித் அவ்விடம் வந்து சேர்ந்தான். வாங்க, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க என்று நேரடியாக கேட்க, எங்க முடிவு சொல்றதுக்கு முன்ன மான்சி கடத்தல் பத்தி சில கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது என்று கூறினார் சரவணன். ஓ, ஏசிபி சரவணன் சார் விசாரணையா? என்ன விசாரணை பண்ண பெர்மிஷன் இருக்கா என்று புருவம் உயர்த்தி கேட்டவன் தோரணையே சொன்னது, உன்னால் அப்படி செய்ய முடியாது என்று. நான் இங்க போலீஸா வரல, மான்சி வெல்விஷரா வந்திருக்கேன். தேவைப்பட்டா போலீஸா கூட வர தயங்க மாட்டேன் என்று அவரும் நான் உனக்கு எந்த விதத்திலும் பயப்படவில்லை எனும் விதத்திலே பதிலளித்தார். சில வினாடி அவரை ஆழ்ந்து பார்த்த விஜித், வெல், உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பட் ஏந்திழையாளுக்காக மட்டும் இந்த ஒரு முறை பதில் சொல்றேன். நீங்க எவ்வளவு தேடினாலும் மான்சியை கடத்தினது யாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க என் கஸ்டடியில இருக்காங்க. என் இடத்துல வந்து ஒருத்தன் இவ்வளவு துணிச்சலா கடத்த நினைச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று பின்கழுத்தை வருடிக்கொண்டு கூற அது சிங்கத்தின் கர்ஜனை போல இருந்தது. யாரு கடத்துனா? அவங்கள என்ன பண்ணீங்க என்று சரவணன் கேட்க, அது உங்களுக்கு தேவையில்லாதது என்று திலகன் முகத்தை பார்த்து கொண்டு சரவணனிடம் முகத்தில் அடித்தார் போலவே கூறினான். நான் கேட்கலாமா? யார் என் பொண்ணு கடத்தினாங்க என்று கேட்க அதில் தன் பெண்ணை பாதுகாக்க முடியாத வருத்தம் நிரம்ப இருந்தது. நேத்ரன் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் வர அனைத்தும் திலகனுக்கு விளங்கியது. இதற்கு முன் நேத்ரன் தயாரித்த படத்தில்தான் மான்சி பாடல் பாட இருந்தாள். அவன் பார்வை சரியில்லை என்று வெண்பா கூற பாடல் வாய்ப்பு வேண்டாம் என்று நிராகரித்து விட்டனர். முதலில் தன் படத்தில் பாட வருமாறு அழைத்தவர் பின் தனக்கு மான்சியை திருமணம் செய்து வைக்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தார். மது மாது என்று அனைத்து கெட்ட பழக்கங்கள் நிறைந்தவருக்கு தன் பெண்ணா என்று அவரை நிராகரித்தனர். நேத்ரன் தொந்தரவு தாங்க முடியாமலே வருணுடன் திருமண பேச்சை திலகனும் ஆதரித்தார். அங்க இடத்துல நடந்ததுக்காக அந்த நேத்ரனுக்கு தண்டனையா இல்ல மான்சிக்காகவா என்று திலகன் கேட்க, என் இடத்துல நடந்ததுக்காகனா போலீஸ்கிட்ட எவிடன்ஸ் கொடுத்திருப்பேன் என்று கூறி நிறுத்த அதில்தான் தான் செய்வது மான்சிக்காக மட்டுமே என்னும் செய்தி இருந்தது. வீட்டில் போய் பேசிட்டு கல்யாணம் எப்போ வச்சுக்கலான்னு கேட்டு சொல்றேன் என்று கூறிவிட்டு திலகன் எழுந்து கொள்ள உடன் சரவணனும் எழுந்து கொண்டார். மரியாதைக்காக கூட அவர்களை வழியனுப்ப விஜித் தனது இருக்கையிலிருந்து எழுந்து கொள்ளவில்லை. அவன் கால் மேல் காலிட்டு அமர்ந்திருந்ததை பார்த்து கொண்டே சரவணன் வெளியேறினார். தன் மனதில் தோன்றியதை திலகனிடம் கூற, இது எனக்கு புரியாம இல்ல சரவணன், விஜித்க்கு என்னையும் வெண்பாவையும் பிடிக்கலன்னு எங்க வீட்டுக்கு வந்தப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் எங்க வீட்டுக்கு வந்தப்ப எதுவும் சாப்பிடல. இப்ப நமக்கு சாப்பிடவும் எதுவும் தரல. எனக்கு என் பொண்ணு முக்கியம். அவளுக்காக நான் எல்லாம் செய்து கொடுத்திருக்கேன். இப்ப அவளோட ஆசை விஜித், இதையும் நிறைவேற்றுவேன். அவமானப்பட்டாலும் பரவாயில்லை என்று கூற சரவணன் மேற்கொண்டு எதையும் பேசவில்லை. வழியிலேயே சரவணன் இறங்கிக் கொள்ள திலகன் வீடு வரும் நேரம் வெண்பா ஹாலில் அமர்ந்திருந்தார். மனைவியை பார்த்து புன்னகைத்துக் கொண்டு மகள் எங்கே என்று கேட்க அவள் அறையை நோக்கி கை காட்டினார். தந்தையின் பதில் என்னவென்று தெரிந்து கொள்ளும் எதிர்பார்ப்பில் அறை வாசலிலே நின்று கொண்டிருந்தாள். வெண்பா, இனி நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்க நேரம் கிடைக்காது. நம்ம பொண்ணு கல்யாண வேலை நிறைய இருக்கு என்று புன்னகையுடன் கூற அது மற்ற இருவரையும் தொற்றிக் கொண்டது. ஓடி வந்து தந்தையை கட்டிப்பிடித்து கொண்டவளுக்கு மகிழ்ச்சியில் வார்த்தைகள் வரவில்லை. மகளின் தோளில் ஆதரவாக தட்டி கொடுத்த திலகன் மகள் முகத்தை நிமிர்த்தி, அப்பா மேல மான்குட்டிக்கு நம்பிக்கை இல்லையா? நீ கேட்கறதுக்கு முன்ன செஞ்சு கொடுக்க மாட்டனா இந்த அப்பா என்று கேட்க, நம்பிக்கை நிறைய இருக்கு, நீங்க என் அப்பா என்று அழுகையுடன் அவர் சட்டையிலேயே முகத்தை துடைத்துக் கொண்டாள். போடி அந்த பக்கம், என் புருஷன் சட்டையை அழுக்காக்கிட்டு என்று மகளை கணவனிடமிருந்து பிரித்தெடுத்த வெண்பா, உன் மனசு மாதிரி நீயும் சந்தோஷமா இருக்கணும் என்று மகளை அணைத்துக் கொண்டார். தன் கட்டிலில் வந்து விழுந்தவளுக்கு வாழ்க்கை வண்ணமயமாக மாறிவிட்ட உணர்வு. அதிகம் பார்த்து பழக்கமில்லாதவன் மீது தனக்கு காதல் வந்ததை உணரும் முன் அது கைகூடிய சந்தோஷம் அவள் மனதை நிறைத்தது. நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தயாராரு, நான் உன்னை பிக்கப் பண்ண வரேன் என்று குறுஞ்செய்தி ஏகலைவன் எண்ணிலிருந்து வர அவளுக்கு என்ன பதில் அனுப்புவது என்று தெரியவில்லை. முன்பு போல தாய்க்கு பிடிக்காது என்று கூறவும் முடியாது, வருகிறேன் என்று சொல்லவும் முடியாது தவித்தாள். தனது செய்தியை அவள் பார்த்துவிட்ட பின்னும் பதில் வராத கோபத்திலே விஜித் அவளுக்கு அழைத்தான். அவள் அழைப்பை ஏற்றதும், உன் மனசுல என்ன இருக்குது ஏந்திழையாள்? நான் வேலை விட்டு இல்லாதவன் இல்ல. எனக்கு உங்ககிட்ட முக்கியமானது பேசணும். என்னோட மெசேஜ்க்கு ரிப்ளை அனுப்ப இவ்ளோ யோசிக்கிற நீ எப்படி என்ன என்று மேலும் வார்த்தைகளை கொட்டும் முன் நிறுத்தி கொண்டான். நாளைக்கு நீ வர வர முடியாதுன்னா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், இதுதான் நான் உனக்கு கால் அண்ட் மெசேஜ் பண்ற லாஸ்ட் டைம் என்று மான்சி பேசுவதற்கு வாய்ப்பளிக்காமல் கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டார். அலைபேசியை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு தன் மீதே கோபம் வந்தது. அவன் கூறுவதும் சரிதானே? முதல் முறை அழைத்த போது சந்திக்க மறுத்ததை கூட நியாயப்படுத்திக் கொள்ளலாம். தான் அழைத்ததும் தன்னை காட்டிக் கொடுக்காமல் தன் வீட்டில் பேசிச் சென்றவனது குறுஞ்செய்திக்கு பதில் கூட அனுப்பாமல் இருப்பது அவனை அவமானப்படுத்தும் செயல்தானே என நினைத்தவள் அவனுக்கு அழைப்பு விடுத்தாள். மீண்டும் மீண்டும் விஜித் எண்ணிற்கு மான்சி முயற்சிக்க அவனோ வேண்டுமென்றே அவளது அழைப்பை ஏற்காமல் அவளை தவிக்க விட்டான். ஒவ்வொரு முறை அவளது அழைப்பை துண்டிக்கும் போதும் அவனுள் இருக்கும் அரக்க குணம் சிரித்து கொண்டது. இரவில் சரியாக உறக்கமின்றி தவித்தவள் முகம் சோர்ந்து இருந்தது. பகலில் காரணம் கேட்ட தாயிடம் வாய்க்கு வந்த பொய்க்காரணங்களை கூறி சமாளிக்க முயன்றாள். மாலை நெருங்கும் போதே அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை. மான்சி, என்ன பிரச்சனை என்று கேட்ட தாயிடம் மறைக்க முடியாது நடந்ததை அப்படியே கூறிவிட்டாள். சில நொடி யோசித்த வெண்பா, பேபி பிங்க் கலர் சுடிதார் போடு, அது உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப லேட் ஆக்காம சீக்கிரம் வந்துடுங்க. அண்ட் எங்க போறீங்கன்னு அம்மாக்கு மெசேஜ் பண்ணிடு என்று சம்மதத்தை கூற, மா உண்மையாவா என்று வியப்பு மான்சியிடம். உண்மைதான், அதுக்கென்ன, கல்யாணத்துக்கு முன்ன நானும் உன் அப்பாவும் யாருக்கும் தெரியாம சந்திச்சிருக்கோம். இந்த காலத்துல மீட்டிங் தப்பு கிடையாது, உன்னை எல்லாருக்கும் தெரியும். சோ கொஞ்சம் கவனமா இரு, மாஸ்க மறக்காம எடுத்துட்டு போ. அப்புறம் இது உன் ஏடிஎம் கார்டு, எவ்வளவு செலவு பண்ணணும்னாலும் ஓகே என்று வெண்பா கூற, தேங்க்யூமா என்று அன்னையை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியவள் தன்னவனுடன் புறப்பட ஆயத்தமானாள். துள்ளி குதித்து ஓடும் மகளை பார்த்த வெண்பா கணவனிடம் வருத்தத்துடன் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள மறக்கவில்லை. மான்சி தயாராகி வெளியே வருவதற்கும் விஜித் கார் வீட்டின் வாசலில் வந்து நிற்பதற்கும் நேரம் சரியாக இருந்தது. மான்சி நிச்சயம் வருவாள் என்று எதிர்பார்த்தவன் எதிர்பார்ப்பு பொய்க்கவில்லை. இளம் சிகப்பு வண்ண உடையில் அவளின் அழகு மேலும் அதிகரித்து காட்ட அது எதுவும் அவன் கருத்தில் பதியவில்லை. அவன் கவனம் முழுவதும் மகளை வழியனுப்ப நிற்கும் தாயின் மீதே இருந்தது. மான்சி அருகில் வந்ததும் கார் கதவை திறக்க அன்னையிடம் விடை பெறக்கூட அவகாசம் அளிக்காது விஜித் கரங்களில் கார் வேகம் எடுத்தது.
தன் மீது இன்னும் அவன் கோபமாக இருக்கின்றானோ என நினைத்த மான்சிக்கு சாதாரணமாக பேசக்கூட வாய் திறக்க முடியவில்லை. அரை மணி நேர பயணத்திற்கு பின் கடற்கரைக்கு வந்து சேர்ந்த பின்னும் இருவரின் மௌனம் தொடர்ந்தது. விஜித் காரை விட்டு இறங்க அவனை பின்பற்றி மான்சியும் இறங்கினாள். மான்சிக்காக விஜித் மெதுவாக நடந்த போதிலும் கடற்கரை மணலில் குதிகால் உயர செருப்புடன் நடக்க முடியாமல் தடுமாறினாள். என்று அதிருப்தியை வெளிப்படுத்திய விஜித், செப்பல கார்ல வச்சுட்டு வா என்று கூற ஆசிரியருக்கு பயந்த மாணவியாக அவன் கூறியதை செய்துவிட்டு வந்தாள். மீண்டும் இருவரும் கடற்கரையை நோக்கி நடக்க இருவரின் கரங்களும் எதிர்பாராமல் உரசிக்கொண்டது. அச்சிறு உரசலில் மின்சாரம் உடலில் பாய்வதைப் போல் உணர்ந்த மான்சி விலகி நடக்க நினைக்க அவள் வலக்கரமோ விஜித்தின் இடக்கரத்தில் சிக்கியிருந்தது. இதை எதிர்பார்க்காத மான்சி விஜித் முகத்தை பார்க்க அவனோ எதையும் கண்டு கொள்ளாத பாவனையுடன் கடலை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். கடலலையில் காலை நனைக்கும் அளவு வந்த பின்னே நடையை நிறுத்தினான். சூரியன் அஸ்தமிக்கப் போவதை உணர்த்தும் வண்ணம் வானமே வர்ணஜாலத்தை நிகழ்த்தி கொண்டிருந்தது. சென்னையில் குடியேறி சில வருடங்கள் ஆன பின்னும் பெரிதாக கடற்கரைக்கு வந்ததில்லை. முதல் முறை, அதுவும் மனதிற்கு பிடித்தவனுடன் கண்ணை குளிர்விக்கும் வகையில் இயற்கையை ரசிப்பதில் அவள் மனம் நிறைந்திருந்தது. உனக்கு மிஸ்ஸஸ் ஏகலைவனாக சம்மதம் தானே என்று அவன் கேட்கவும் திரும்பி பார்க்க பதிலுக்காக அவள் முகம் பார்த்து நின்றிருந்தான். ம் என்று புன்னகையுடன் தலையசைத்தாள். எனக்கு இந்த உம்மெல்லாம் போதாது, வாயை திறந்து பதில் சொல்லு. இனி வர நாள்ல நீ மிஸ்ஸஸ் ஏகலைவனா மட்டும் இருக்கணும், உனக்கு சம்மதமா என்று கேட்க அதில் ஆயிரம் அர்த்தம் ஒளிந்திருந்தது. மிஸ் ஏந்திழையாளுக்கு மிஸ்ஸஸ் ஏகலைவனா வர முழு சம்மதம் என்று வெட்கத்துடன் மான்சி கூறிய நொடி அவளது தாடையை பற்றி தன் முகம் நோக்கி உயர்த்தியவன், இனி யார் நினைச்சாலும், ஏன் நீயே நினைச்சாலும் என்னை விட்டு போக முடியாது என்று கூறியவன் குரலில் சிறிதும் காதல் இல்லை. ஏன் இப்படி பேசுறீங்க, ஏதாவது பிரச்சனையா என்று மான்சி கலவரமாக கேட்க, நத்திங், நீ என் பக்கம் இருக்கிற வர பிரச்சனை இல்லை என்று விஜித் கூற, நான் எப்பவும் உங்க பக்கம்தான், மதர் ப்ராமிஸ் என்று அவன் உள்ளங்கையில் தன் கையை வைத்தாள். மதர் ப்ராமிஸ் ம் என்று புருவம் உயர்த்தி கேட்டவன் சத்தமாக சிரித்து கொண்டான். காரணம் தெரியாத போதும் அவன் சிரிப்பில் அவளின் இதழ்களும் புன்னகைத்தது. அவன் சிரிப்பின் காரணம் தெரியும் போது அவளின் புன்னகை மொத்தமாக அழிந்துவிடும் என்று பாவைக்கு அப்போது புரிய வாய்ப்பில்லை. சரி, எங்க போகலாம் என்று விஜித் கேட்க, இங்கேயே நல்லாதான் இருக்கு என்றவளுக்கு சூரியன் மீதிருந்து கண்களை எடுக்க முடியவில்லை. தன் வாழ்க்கையில் பெரும் பகுதி சூரியனை கண்டு பயந்து இருளின் துணையை நாடியவளுக்கு இப்போது சில காலமாக தான் குறைந்தபட்ச வெளிச்சத்தை பார்க்க முடிகின்றது. இழந்தவர்களுக்கு தானே ஒரு பொருளின் அருமை தெரியும். மான்சியை புருவம் சுருங்க பார்த்தவனுக்கு அவளை பற்றி முழுதாக தெரிந்த போதும் அதை அப்போது காட்டிக்கொள்ள அவன் நினைக்கவில்லை. உனக்கு பிடிச்சா இன்னொரு நாள் வரலாம், இப்போ இன்னொரு இடத்துக்கு போகணும் என்று கூற மனதே இன்றி புறப்பட்டாள். அடுத்ததாக விஜித் அவளை அழைத்து வந்தது நகரின் நடுவே இருந்த தனக்கு சொந்தமான நகை கடைக்குதான். இன்றுதான் முதல் முறை வருகின்றான். கடையின் திறப்பு விழாவிற்கு கூட அவனால் வந்திருக்க முடியவில்லை. கூட்டமா இருக்கு என்று கடையை பார்த்துவிட்டு மான்சி கூற, மாஸ்க் போட்டுக்கோ என்று கூறி அவளை தனது அறைக்கே அழைத்து வந்தான். நான் கேட்ட மாதிரி செயின் கொண்டு வாங்க என்று மேனேஜரிடம் கட்டளையிட அவரும் சிலவற்றை கொண்டு வந்து கொடுத்து விட்டு சென்றார். சில நிமிடங்கள் தன் முன் இருந்தவற்றை ஆராய்ச்சியாக பார்த்த விஜித் தன் எதிர்பார்ப்பை முழுவதும் பூர்த்தி செய்யும் வகையில் இருந்த ஒன்றை கையில் எடுத்தான். இது சூப்பர் என்று மான்சி முன் ஒன்றை உயர்த்தி காட்டினான். உனக்குதான், போட்டுக்கோ என்று கூற மான்சிக்கு ஏதோ நெருடியது. விஜித் கைகளில் இருந்த வைரக்கற்கள் பதித்த டாலருடன் கூடிய செயின் கண்ணை பறித்தாலும் அதை ஏற்பதற்கு அவள் மனம் தயங்கியது. விஜித் கைகளில் இருந்த வைரக்கற்கள் பதித்த டாலருடன் கூடிய செயின் கண்ணை பறித்தாலும் அதை ஏற்பதற்கு அவளின் மனம் தயங்கியது. மான்குட்டி, உனக்கானதை நீ தான் செலக்ட் பண்ணணும் ம் என்று கூறும் தாயின் வார்த்தை செவியில் ஒலிக்க தலையை உலுக்கிக் கொண்டாள். What happen என்று மான்சி மாற்றத்தில் விஜித் கேட்க, ஒண்ணுமில்ல என்று அவள் வாய் கூறினாலும் மனம் விஜித்தையும் தாயையும் ஒப்பிட்டு பார்த்தது. கழுத்தில் ஏதோ உரசுவது போன்ற உணர்வில் யோசனை கலைத்த மான்சி கைகள் தட்டிவிட பார்க்க அவள் கையை விஜித் கெட்டியாக பிடித்து கொண்டான். நான் தான் என்று அழுத்தமாக கூறியவன் அவள் கழுத்திலிருந்த செயினை கழட்ட, அதை எதுக்கு கழட்டுறீங்க என்று பதற, ஏந்திழையால் நான் செலக்ட் பண்ணது பத்தோட பதினொன்னா இருக்கக்கூடாது, எப்பவும் யுனிக்கா தெரியணும் என்று கூறிக்கொண்டே தான் தேர்வு செய்ததை மாட்டிவிட்டான். அது அம்மா கொடுத்தது என்று மான்சி கூற, சோ what, இந்தா உன் அம்மா செயின் என்று அவள் கையில் வைத்து அழுத்தினான். விஜித் அழுத்தியதில் கை சற்று வலி கொடுக்க அதை அவள் முகம் பிரதிபலித்தது. அவள் வலியை உணர்ந்தாலும் சிறிதும் சலனமின்றி அவன் மெதுவாகவே அவள் கையை விடுவித்தான். அத்தியாயம் ஏழு.
மா, இதை நான் எப்பவும் கழட்டவே மாட்டேன் என்று தான் தாயிடம் கூறியது மான்சி நினைவில் வந்து சென்றது. அன்னை தனக்கு பரிசளித்த செயினை முதல் முறை கழட்டியதில் கவலையில் இருந்த மான்சியிடம் எதையும் கூறாமல் தனது வீட்டிற்கே அழைத்து வந்தான். கார் நின்ற பிறகே வந்திருக்கும் இடத்தை உணர்ந்தவள், இது யார் வீடு என்று கேட்க, இப்போதைக்கு மிஸ்டர் ஏகலைவன் வீடு, இன்னும் கொஞ்ச நாள்ல மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஏகலைவன் வீடு என்று கூற, இங்க எதுக்கு என்று தயங்கிய மான்சிக்கு காரை விட்டு இறங்க மனதில்லை. ஜஸ்ட் டின்னர் முடிச்சுட்டு போகலாம், அண்ட் உன்கிட்ட ஒன்னு காட்டணும் என்று கூறிவிட்டு இறங்க அன்னை அலைபேசிக்கு செய்தி அனுப்பிவிட்டு இறங்கினாள். மான்சியின் செயலை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டவன் இதழ்கள் இகழ்ச்சியில் வளைந்தது. மான்சியை நேராக மேல் தளத்திற்கு அழைத்து வந்தவன் ஒரு அரைக்கதவின் முன் நின்றான். இந்த ரூம் நீ கண்டிப்பா பார்க்கணும் என்று கூறி திறந்துவிட தயங்கிக் கொண்டே அவ்வறைக்குள் அடியெடுத்து வைத்தாள். சட்டென்று உயிர் பெற்ற விளக்கின் ஒளியில் கண்களை மூடி திறந்தவளுக்கு இமைகளை சிமிட்டக்கூட தோன்றவில்லை. தான் நினைப்பது சரியா என்று தெரிந்து கொள்ள விஜித்தை பார்க்கோ அவனோ மார்பின் குறுக்கே கையை கட்டிக்கொண்டு சுவரில் சாய்ந்து நின்றான். இது எப்போருந்து இங்க இருக்கு என்று ஏழு வயதில் தான் முதன் முதலில் பாடிய போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பார்த்து கேட்டாள். நீ பாடி முடிச்ச அடுத்த வாரத்திலிருந்து இங்கதான் இருக்கு என்று சாதாரணமாக கூறினான். எப்படி இங்க என்று கேட்க, நான் தான் என் கையால மாட்டினேன். இதுக்கு மேல உன் கேள்விக்கு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பதில் சொல்றேன் என்று முடித்து கொண்டான். ஏந்திழையாளை சீக்கிரம் மிஸ்ஸஸ் ஏகலைவனா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன் என்று புகைப்படத்தில் அடியில் எழுதி அதில் தேதியும் இருந்தது. மீண்டும் புகைப்படத்தில் இருந்த வாக்கியத்தை வருடி பார்த்தவள் மனது சந்தோஷத்தில் துள்ளியது. தன்னவன் தன்னை பல வருடங்களாக நினைத்து கொண்டிருக்கின்றான் என்ற பரவச உணர்வு அவளிடம் நிறைந்திருந்தது. ஏகலைவனின் ஏந்திழையாள் என்று மான்சியின் உதடுகள் முணுமுணுக்க விஜித் தனது நடையை நிறுத்திக் கொண்டான். இப்ப என்ன சொன்ன என்று விஜித் கேட்க ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவள் ஏகலைவனின் ஏந்திழையாள் என்று அழுத்தமாக அவன் கண்களை பார்த்து கொண்டே கூறினாள். மான்சி உச்சரித்த வார்த்தைகளை மனதில் வேறொரு குரலும் எதிரொலிக்க தன் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இருக்க தனது கண்களை மூடிக்கொண்டான். வினாடி நேரத்தில் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்வதில் வெற்றியும் கண்டான்.
குட் என்று அவள் கன்னம் தட்டி கூறியவன் வீட்டின் மொட்டை மாடிக்கு அழைத்து வர அவ்விடம் கேண்டில் லைட் டின்னர் சாப்பிட ஏற்ற வகையில் தயாராக இருந்தது. சாப்பிட்டு முடிக்கும் வரை இருவரும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. பேச முடியாமல் இருவரும் அவரவர் உணர்வில் சிக்கியிருந்தனர். மான்சியை விடுவதற்காக அவள் வீட்டு வாயிலில் வரை வந்தவன் காரை நிறுத்திவிட்டு அவளை நோக்கி திரும்பி அமர்ந்தான். மான்சியின் கைகள் அலைபேசியில் தட்டச்சு செய்ய அதை அவள் எதிர்பாரா நேரம் அவள் கையிலிருந்து எடுத்திருந்தான். வந்துட்டேன் என்று அதில் டைப் பண்ணி இருந்தது. உன் அம்மாட்ட எதையும் சொல்லாம இருக்க முடியாதா என்று ஒரு மாதிரியான குரலில் கேட்க அவனிடமிருந்து தன் போனை பெற வேண்டிய கவனத்தில் அதை அவள் கவனிக்கவில்லை. எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லலனா எனக்கு தூக்கம் வராது என்றாள். அப்ப இதையும் சொல்ல முடிஞ்சா சொல்லு என்று அவள் எதிர்பாராத நேரம் அவள் இதழோடு தன் இதழ் பொருத்தினான். விஜித்தின் ஒரு கை மான்சியின் பின்கழுத்தை பிடித்திருக்க மற்றொரு கையோ அவள் இடையை வளைத்து பிடித்திருந்தது. பலம் பொருந்தியவனின் முன் பாவையின் சிறு முயற்சியும் பலனின்றி போனது. ஒரு கட்டத்தில் அவள் எதிர்ப்புகள் குறைந்து இதழ் முத்தத்தில் பங்கு கொள்ள விஜித் இதழ்கள் தன் வெற்றியின் மகிழ்வில் அரை நொடி விரிந்து பின் தனது இணையை இறுக பற்றி கொண்டது. இதுவரை உணர்ந்திராத புதுவகை உணர்வை கையாள தெரியாதவள் அவன் அணிந்திருந்த சட்டை காலரை இறுக பற்றி கொண்டாள். சில நிமிடத்தில் காலரில் இருந்த கைகள் மெல்ல மேல் உயர்ந்து கழுத்தை கடந்து அவன் சிகையை பற்றி கொண்டது. மான்சி உணர்ச்சி பெருக்கில் அவன் முடியை அழுத்தி பிடித்தது வலி கொடுத்த போதிலும் அவள் இதழை சுவைக்கும் பணியை அவன் விடவில்லை. திடீரென்று கேட்ட ஓசையில் விஜித் மான்சியின் இதழ்களுக்கு விடுதலை கொடுத்து விலகினான். அவன் விலகிய பின்னும் அவன் தந்த உணர்விலிருந்து மீள முடியாது தவித்தவள் மீண்டும் கேட்ட தனது அலைபேசியின் இசையில் சுற்றும் முற்றும் பார்க்க ஆரம்பித்தாள். உன் போன் என்று விஜித் கொடுக்க அதை வாங்கும் போது அவள் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது. திரையில் தெரிந்த தாயின் பெயரை பார்த்ததும் தவறு செய்த குழந்தையாக தவித்து விட்டாள். சற்று முன் தித்தித்த முத்தம் இப்போது தீயாக மாறி அவள் மனதை பொசுக்க ஆரம்பித்தது. ஏந்திழையாள் என்று அழுத்தமாக அழைத்தவனின் குரலில் மான்சியின் உடல் பயத்தில் தூக்கி போட்டது. Oh shit, get out of my car immediately என்று விஜித் கத்த தன்னிடமா கூறினான் என்ற பாவனை பெண்ணிடம். உன்னதான், என்ன கோபப்பட வைக்காம கீழே இறங்கு என்று குரலை உயர்த்தி கூற, நான் என்ன பண்ண என்று விடையறியா குழந்தையின் பாவனையில் கேட்டாள். உன் அம்மா போன் பண்ணதும் உன் முகம் ஏன் அப்படி மாறுது? கிஸ் பண்ணதுக்கு ஏதோ நான் உன்னை ரேப் பண்ண மாதிரி ஃபீல் கொடுக்கறேன். We are engaged, do you really love me or not என்று அவன் வாயில் வந்திருந்த வந்த வார்த்தைகள் அனைத்தும் நெருப்பு கங்குகளாக வெளிவந்தது. நான் அம்மா என்று பதிலளிக்க முடியாமல் மான்சி திணறினாள். ஷட்டப் ஏந்திழையாள், அம்மா உனக்கு முக்கியமா இருக்கலாம், பட் நான் இருக்கிற வரை நான் மட்டும்தான் உன் ப்ரையாரிட்டியா இருக்கணும். Got it? என்று அவன் மனதை முதல் முறை மறைக்காமல் வெளிப்படுத்தினான். விஜித் ஏகலைவனின் வார்த்தை அதன் உண்மை வடிவத்தில் வெளிவந்தாலும் அது தன் மீது கொண்ட காதலால் ஏற்பட்ட உரிமை உணர்வு என்று மான்சி நினைத்து கொண்டாள். சாரி என்று கீழே குனிந்தபடி கூற, it's okay, but இதுவே கடைசியா இருக்கட்டும் என்று கட்டளையாகவே கூறினான். ம் என்று கூறி தலையசைத்தவள், நான் உங்களை உண்மையா காதலிக்கிறேன், பிளீஸ் திரும்பவும் காதலிக்கிறியான்னு கேட்காதீங்க என்று கூற அவள் கண்ணிலிருந்து விழிநீர் கீழே விழ தயாராக இருந்தது. தன் இரு கரங்களினால் அவள் முகத்தை தாங்கி பிடித்தவன் கட்டை விரல் கொண்டு கண்ணீரை துடைத்தான். அவள் விழிகளுடன் தன் விழியை கலக்க விட்டவன், இனி உன் ஞாபகத்துல நான் மட்டும்தான் இருக்கணும் என்று கூறிக்கொண்டே அவள் இதழ்களை கவ்விக்கொண்டான். இம்முறை சற்று வன்மையாகவே மான்சியின் இதழை சுவைத்தவன் விரைவாக விடுதலையும் அளித்தான். பாய் ஏந்திழையாள், see you soon என்று கூறி விடைபெற கையை அசைத்து விடை கொடுத்தவளுக்கு மனதில் பல கேள்விகள். மான்சி உள்ளவா என்று வெண்பா அழைத்த பின்னே உள்ளே வந்தாள். வழக்கம் போல தாயின் கேள்விகளுக்கு பதிலளித்தாலும் அவள் கவனம் முழுவதும் கல்வனிடம் அல்லவா இருந்தது. தனது அறைக்கு செல்ல திரும்பிய மகளின் கழுத்தை ஒரு நிமிடம் பார்த்த வெண்பா தனது கேள்வியை நிறுத்திக் கொண்டார். தான் அணிவித்த செயின் பல வருடங்களாக மகளின் கழுத்தில் இருந்தது. தற்போது இல்லாமல் வேறொன்று இருப்பதன் காரணம் விஜித் என்று தெரிந்தாலும் மகள் தன்னிடம் கூறாததில் கவலை கொண்டார். தாய் தனது கேள்விகளை நிறுத்தியதை கூட உணராமல் தனதறைக்கு வந்தவளுக்கு மூளையே மரத்து போனது போல இருந்தது. விஜித் முத்தமிட்டது பிடித்திருக்கின்றது. ஆனாலும் தாயின் வளர்ப்பு அதை ஏற்க மறுக்கின்றது. காதலிக்கின்றாள்தான், அதற்காக தாயின் கட்டுப்பாடுகளை மீற முடியவில்லை. இன்று முழுவதும் நடந்த அனைத்தையும் ஒரு முறை மனதிற்குள் நினைத்து பார்த்தவளுக்கு விஜித் தன்னை வெறித்தனமாக காதலிப்பதாக நினைக்க தோன்றியது. துளியும் விஜித் தன்னை காதலிக்கவில்லையோ என்ற சந்தேகம் அவளுக்கு வரவில்லை. அதிலும் அவன் வீட்டில் பார்த்த தன் சிறுவயது புகைப்படமும் ஏந்திழையாள் என்ற அழைப்பும் அவளின் அனைத்து குழப்பங்களையும் மூடி மறைத்தது. மான்சி மனதின் கேள்விகளுக்கு அவளே ஒரு பதிலை கூறிக்கொண்டாள். ஏந்திழையாள், நீ ரொம்ப பண்ற, கொஞ்சம் அவர் கூட இருக்கும்போது அவரை பத்தி மட்டும் யோசி என்று கண்ணாடியில் அவன் அணிவித்த செயினின் டாலரை பார்த்து கூறிக்கொண்டாள். இனி உன் லைஃப்ல இந்த ekalaivan மட்டும்தான் ஏந்திழையாள் என்று பற்களை கடித்தபடி கூறியவன் தன் கையில் இருந்த செயினை குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்தான்.